தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, பரிகாரம் பண்ணுங்க, அப்புறம் ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்தனுங்க, அப்புறம் சொன்னா அப்படிங்க ஒரு பரிகாரம் தாட்டி விட்டணுங்க, அப்புறம் ஒன்றுமே நடக்கலைங்க, அப்படியே தான் இருக்குது அப்படின்னா ஜோசியரே சொல்கிற அப்படின்னு வச்சுக்கோங்க. பத்து பேருக்கு சொல்கிற அப்படின்னா எட்டு பேருக்கு பலிக்குங்க, ரெண்டு பேருக்கு பலிக்காது. ஏன் அந்த ரெண்டு பேருக்கு பலிக்காதுன்னு அப்படி கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் அதை செய்ய விடாமல் தடுக்குங்களாமா. அதுதான் உங்களுடைய கர்மா அப்படின்னு சொல்கிறதுங்க. அப்போ முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவங்களை நம்ம பொதுவாக சொல்லும் இல்லைங்களா, என்ன பாவம் பண்ணோம் இப்போ அனுபவிச்சுட்டு அதுதாங்க அங்கே நடக்கும். அதனால் முன் ஜென்மத்தில் நீங்கள் பண்ண பாவத்துக்கு தகுந்தாப்புல தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு பரிகாரங்களாகப்பட்டதும் செயல்படுங்களாமா. தசாபுத்திகள்ன்றது வேறுங்க. இந்த கிரக அமைப்புகள் நீங்கள் செய்த பாவங்களுக்கு தகுந்தாப்பில் போல தான் நீங்கள் ஜனிக்கும் போது கிரகங்கள் அங்கங்கே போய் அந்தந்த வீட்டில் உட்காருதுங்களாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. உங்களுடைய பாவ கர்மாக்கள்னு இருக்குதுங்க. எல்லாருக்கும் எல்லா பரிகாரமும் பலிக்கிறது இல்லைங்க, புரியுதுங்களா? ஒரு ஜோதிடர் சொல்கிறா அப்படி அப்படின்னா அவருடைய வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்கணுங்க, அவருக்கு இறை அருள் இருக்கணுங்க. தப்பான முறையில் தாய் தாந்திரம் மந்திரம் அந்த மாதிரி தாட்டி விட்டு பண்ணுற ஜோசியரும் நீண்ட காலங்கள் சுகம் பெற்று வாழ்கிறது இல்லைங்க. அவருக்கு ஏதாவது ஒரு உடல் சுகவீனம் ஆகி போடுங்க. அதனால் பிறரை ஏமாற்றாமல் பிறருடைய கஷ்டங்களை போக்கி அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லபடியாக சொல்லி அனுப்பணுங்க. நல்லபடியாக சொல்லி அனுப்பிச்சி போடணுங்க. இப்போ ஒருத்தருக்கு வராப்பிடிங்க, இப்போ என்கிட்ட பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் என்ன என்ன பண்ணுவேன், என்ன சொல்லுவேன்னு. என்கிட்ட தாய் தந்திரம் மந்திரம்லாம் பண்ண மாட்டேனுங்க. நான் என்ன சொல்கிறேனோ அது பலிக்கும், நடக்குங்க. அதனால தான் வெளியூர்லேருந்துலாம் நம்மக்கிட்ட வராங்கன்னா அதனுடைய காரணம் வந்து சொல் வல் சொல் வலிமை தாங்க. சொல் வலிமை இருக்கிறதுனால நம்ம சொல்கிறது பலிக்கும், நடக்குங்க. அது தெரிஞ்சு போட்டு தான் வராங்களே ஒழிய சும்மா யாரும் வந்து போட்டு போகிறது இல்லைங்க. அதனால் ஜோதிடங்கள் அப்படின்றதுங்க உங்களுடைய கர்மாவும் அங்கே தடுக்குங்களாமா. இப்போ உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய பாவங்களை நான் கொடுப்பேன். ஏன்னா உங்களுடைய கர்மாவை நான் கிளறி எடுக்கும்போது அப்புறம் அவன் கர்மாவை அனுபவிக்கிறான், முன்ன யாரா பண்ண சொன்னது அப்படின்னு கடவுளுன்னு என்ன தண்டிப்பாருங்களாம்மா. அப்போ அதனால் எனக்கு கை கால் வலியும் நோவும் கால் வெடிப்புக்கள் இது போன்ற தொந்தரவுங்களை உங்களுக்கு பரிகாரம் சொல்வதன் மூலியமாக எனக்கு ஏற்படுங்க. அதுக்கு நான் பூஜை முறைகளை கடைப்பிடிச்சுக்கோணுங்க. இல்லைன்னா எனக்கும் கஷ்டம்ன்ற நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து போடுங்க. ஸோ உங்களுக்கு பிரச்சனை விலகுதுன்னா எனக்கு பிரச்சனை வருங்க. ஸோ இத்தனையும் பொறுத்து தான் ஒரு மக்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறனுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.